சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதே போல் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வரக்கூடிய அந்த விசுவாச வருஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அதே போல் உங்கள் சுற்றத்தாருக்கும் உங்களை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் நல்ல அனுகிரகத்தையும் அதே போல் நல்ல சுபிக்ஷத்தையும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் அதே போல் திருமணமாக ஆக வேண்டியவங்களுக்கு நல்ல திருமண பாக்கியத்தையும் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அதே போல் நல்ல ஒரு தீர்க்க ஆயுளையும் சுமங்கலி பாக்கியத்தையும் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு பரிபூர்ணமாக எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணுறேங்க. கூடுதலாக இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு முதல்ல கேட்டிங்க அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய இடைக்காட்டு சித்தரினுடைய வெண்பா ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படி சொல்கிறார் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாவசு வருடம் வேளாண்மை ஏறும் பசுமாடும் ஆடும் பலிக்கும் சிசுநாசம் மற்றையரு வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே உலகினிர் நல்ல மழையுண்டு அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த வருஷம் நல்ல பசுமாடுகளும் ஆடுகள் கால்நடைகள் எல்லாம் நல்ல செழுமையான நல்ல ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியும் ஏற்படும் அப்படிங்கிறதாகவும், அதே போல் வேளாண்மை ஏறும், அதாவது வேளாண்மையானது அதாவது விவசாயமானது நல்ல செழுமையாக இருக்கும் அப்படின்னு கொடுத்தாகவும், உலகினில் நல்ல மழை உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த உலகத்தில் நல்ல மழையானது பெய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படின்னு இடைக்காட்டு சித்தர் குறிக்கிறாரு. மேலும் ஒவ்வொரு ராசிக்கும், குறிப்பாக உங்கள் ராசிக்கு இந்த விசுவாச வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, அதனால் ஒவ்வொரு மாதங்களும் எப்படியான படிநிலையாக வளர்ச்சிகள் இல்லைனா எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. மேச ராசியாகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா பார்ப்போங்க. விசுவாச வருஷம் உங்களுக்கு வந்து முதல்ல சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றமான வருடமாக அமையுதுங்க. பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை தரப்போகுது. முதல்ல உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நல்ல சுழற்சியில் இருக்கார். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடத்தினுடைய கடைசியில், அதாவது சனி பகவான் உங்களுடைய 12ஆம் பாவத்துக்கு வராரு. சில பேர் இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்றாங்க அப்படிங்கிற நினைக்காதீங்க. திருக்கணித முறைப்படி சில பேர் இப்போவே ஏழரை சனி ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறாங்களேன்னு கவலைப்படாதீங்க. எல்லாமே திருக்கணித முறைப்படி தான். வாக்கிய முறைப்படி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம், அதாவது 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பயிற்சி. அப்பையிலேருந்து தான் உங்களுக்கு 7:30 ஆரம்பிக்குது. அதனால் இப்போதைக்கு எந்த கவலையும் தேவைப்பயே இல்லை மேசராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து உங்களுடைய 2ஆம் பாவத்திலிருந்து 3ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. இந்த குரு பகவானினுடைய மாற்றம் ரொம்ப நல்ல மாற்றமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு புதிய ஒரு முன்னேற்றத்தை தருகிறார். ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தைரியஸ்தானம் அப்படின்னு பேர், சகோதரஸ்தானம், மாற்றத்தை தரக்கூடிய ஒரு உன்னதமான ஸ்தானம் 3ஆம் பாவம். இப்போ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வரார் இல்லைங்களா? அதனால் ஒரு நல்ல மாற்றத்தை குரு பகவான் கொடுப்பாரு. இப்போ 3ஆம் பாவத்துடன் சனி சம்பந்தப்பட்டால் அதுக்கு வேறு மாதிரியான பலன், வேறு விதமான மாற்றங்கள், அந்த மாற்றத்தின் மூலமாக சில தளர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் 3ஆம் பாவத்துடன் குருவினுடைய அனுகிரகம், குருவினுடைய சம்பந்தம் இருந்தது அப்படின்னா நல்ல முன்னேற்றம், நல்லபடியான வாழ்க்கை செழுமைகள், புதிய இடங்கள் வாங்கிறது, வீடுகள் வாங்கிறது அப்படிங்கிற மாதிரியான பலனை தருவார் குரு பகவான். அதனால் 3ஆம் பாவத்திற்கு மாறக்கூடிய இந்த குரு பகவான் ரொம்ப நல்ல பலனை தருது. இந்த விசுவாச விரதத்தில் இது நடக்குதுங்க. அதற்கு முன்பாகவே ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதியே 2025 பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் நடக்குது. இந்த ராகு கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு இதுவரை 12ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல இருந்தாங்கங்க. இந்த 12ஆம் இடத்துல அது இருக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக கொடுத்துருப்பாரு. கொஞ்சம் உங்களுடைய செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்கடங்காமல் போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி இருக்கும். அதே போல் கேது பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வைத்திய செலவுகள் குடும்பத்தில் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குங்க. ஆனால் இப்போ உள்ள காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரார். ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 இந்த வருஷத்தில் அவர் எப்போ எங்கே வராருன்னா 5ஆம் பாவத்துக்கு கேது வராரு, 11ஆம் பாவத்துக்கு ராகு வராருங்க. இப்போ 5 11ங்கிறதுனுடையதான ஒரு கிரக சேர்க்கைகள் வர்றதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இருக்கும், மனோரதங்கள் நிறைவேறும். ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆசைகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்னும் ரெண்டாவது நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா 11ஆம் இடத்துக்கு இந்த இடத்துக்கு ராகு வரார் இல்லைங்களா? இப்போ அந்த இடத்துல ஆல்ரெடி வந்து சனி பகவான் இருக்கார். அந்த சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வையும் கிடைக்குது. அப்போது சனியும் இருக்கிறார் அதே இடத்துல, ராகுவும் வரார், அந்த இடத்திற்கு குரு பகவானினுடைய பார்வையும் கிடைக்குது.
அதனால் பார்த்தீங்கன்னா அதற்கு அந்த வருடம் அப்படிங்கிறது பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், குடும்பத்திலே நல்ல கௌரவத்தை தரும், அபரிமிதமான வளர்ச்சி பொருளாதார ரீதியாகவும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக இந்த வருடத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை துணை வருங்க. ஏன்னா கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் இல்லைங்களா, அவர் இந்த வருடத்தில் சில அஸ்தமன காலங்கள் கொஞ்சம் சரியில்லாத காலத்தில் போயிட்டுருக்காரு. அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணைவருடைய உடல் நலத்திலேயோ அல்லது அவங்க வேலை பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா அது சம்மந்தப்பட்டதாகவோ அல்லது அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சில விஷயத்தில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியது என்ன வழிபாடுன்னா முருகன் வழிபாடு தானுங்க உங்களுக்கு ரொம்ப பிரத்யட்சமாக நல்லது. அதுவும் மேசராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே முருகன் வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நோய் நொடி இல்லாத நல்ல வாழ்க்கைகள் கிடைக்கிறதாக இருந்தாலும் சரி, மனசுக்கு ஏத்தாப்புல மாங்கல்ய பாக்கியம் திருமண பாக்கியம் நடைபெறுவதாக இருந்தாலும் சரி, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்குங்க. நல்ல அபிவிருத்திகளும் இருக்குது. இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமஹ. உங்களுக்கு ஒரு சந்தேகம், நிறையா பேர் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான். சுவாமி, நீங்கள் சொல்லும் போதெல்லாம் சனி பகவான் வந்து இப்போ கும்பராசியில் இருக்கார், சனி பயிற்சி அடுத்த வருஷம் தான் 2026 தான் 26 தான் சொல்லின்னு இருக்கேன். நிறையா பேர் இப்போது இந்த 2025 சனி பயிற்சி ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து திருக்கணித முறைப்படி, திருக்கணிதம்ங்கிறது எல்லாமே ஒரு வந்து அனுஷ்டான முறை, அது ஒரு முறை. ஆனால் நம்ம வந்து பாரம்பரியமான ஜோதிடக்கலை, நம்மளுடைய தேசாச்சாரம், நம்மளுடைய முறைகள் அப்படிங்கிறது எல்லாமே வாக்கிய முறைப்படி தான். உங்களுக்கு இன்னும் உடச்சி சொல்கிறேன். திருநள்ளாறு அப்படிங்கிறது முக்கியமாக சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அந்த கோவில் அனுஷ்டானம் பண்ணுவதும் வாக்கிய முறைப்படி தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோவில்கள், சூரியனார் கோயிலாகட்டும், திங்களூர் ஆகட்டும், அதே போல் வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், அதே போல் திருவெண்காடு ஆகட்டும், அதே போல் வந்து ஆலங்குடி கஞ்சனூர் ஆகட்டும், அதே மாதிரி திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், திருக்கடையூர், மயிலாடுதுறை, திருநாகைக்காரோன்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற அத்துணை விதமான திவ்ய க்ஷேத்திரங்கள், எல்லா க்ஷேத்திரம், சப்தவடங்க க்ஷேத்திரம் ஆகட்டும், எல்லா கோவில்களிலும் 90% நம்ம சொன்ன எல்லா கோவிலையும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் சனி பெயர்ச்சிங்கிறது 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அதனால் அப்போ தான் வந்து நம்ம வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்களும் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம ஜாதக ஸ்புடம் பண்ணி சொல்லக்கூடியதும் அப்போ தான் சனி பெயர்ச்சிங்கிறத நம்ம இது பண்ணுவோம். அதனால் இப்போதைக்கு சனி பகவான் கும்பராசியில தான் இருக்கிறார். அதே போல் அடுத்த வருடம் 2026. ஆனால் இந்த விசுவாச வருஷத்துக்கு இதே வருடம், அதே போல் வந்து ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம், அடுத்த வருடத்தில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுங்கிறது அந்த சமயத்தில் சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த விசுவாச வருடம் அருமையான நல்ல வருடமாகவும் குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பரிபூர்ணமான அனுகிரகம் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நமஹ. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கூன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. இந்த சேனல் அப்படிங்கிறது Bakthimayam ஆன்மீக சேனல். ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. உங்களுக்கும் இந்த ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைப்பதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.